வணக்கம் karavala meenavan மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பாம்பன் பாலத்துக்கு கீழே தான் மக்களே இருக்கோம். மீனவர்கள் எல்லாருமே நம்ம சாலை வலைக்கு தான் மக்களை போயிட்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்களா வந்து இது வந்து அதிகாலை நைட்டு வந்து ரெண்டு மணிக்கு போயிட்டு அதிகாலை ஆறு மணிக்கு தான் மக்களை வந்துடுவாங்க. வந்து வந்து நம்மளுக்கு வந்து நம்ம சாலை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரம் தட்டுறோமோ மக்களே, அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு வந்து மீன் வந்து விலை நல்லா அதிகமாக போயிட்டுருக்கு. இப்போ ஃபுல்லாகவே எல்லாமே சாலை வலை கலர் வலைக்கு போயிருக்காங்க. அவ்வளோ மீனவர்கள் வந்து எல்லா தொழிலுக்கும் போயிட்டு வந்திருக்காங்க மக்களே. நம்ம பாம்பன் பாலத்துக்கு கீழே வந்து சரியான கூட்டமே களை கட்டுது மக்களே. ஏன்னா வந்து நம்மளை விசைப்படகு போகாதனால எல்லாருமே இந்த ரெண்டு மாதம் வந்து இந்த சாலை வலை இந்த கலர் வலைக்கு தான் மக்களே போவாங்க. பாருங்க, இப்போ தான் தட்டிக்கிட்டு இருக்காங்க. தட்டி வலையிலேருந்து எடு எடுக்கிறதாங்க கொஞ்சம் சிரமம். அது எடுத்துட்டோம்னா நம்ம வேகமாக நம்ம கொண்டு போய் நம்ம ஏலத்தில் போட்டு போட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம் மக்களை. தட்டி தட்டி ஒரு ஒரு கூடையாக வந்து ஏலத்தில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம போட்டு போட்டு நம்ம கொண்டு வர வேண்டியதான் மக்களே. பாரு சாலையை பற்றிலாம் வலையில் எவ்வளோ சாலை பாஞ்சிருக்கு பற்றிலாம். வெறுமே நெடுமீன் சாலை இல்லை, எல்லாமே மட்டை சாலைன்னு தான் சொல்லுவாங்க மக்களே. இருந்தாலும் நம்மளுக்கு இப்போ இருக்கிற நம்ம விலைக்கு வந்து மீன் எந்த மீனாக இருந்தாலும் நல்ல ரேட்டுக்கு தான் ஏலத்தில் போயிட்டுருக்கு மீன். பாருங்கள், அண்ணன் ரெண்டு பேர் இருந்து தட்டுறாங்க, இங்கிட்டு நான் மூணு நாலு பேர் தட்டுறாங்க மக்களே. பாருங்க, பாம்பன் பாலத்துக்கு கீழேயே சரியான இங்கே தான் வந்து, ஏன்னா நம்ம வட வடகடை பக்கத்தில் நம்ம பிடிக்க முடியும். ஏன்னா தென்கடை பக்கம் பிடிக்க முடியாது. ஏன்னா வடகடை பிடிச்சோம்னா நம்மளுக்கு குளம் மாதிரி இருக்கும் தண்ணி, அதனால் நம்ம தெற்க பிடிக்க முடியாது. கடல் வந்து அலை அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பிடிச்சி நம்ம வலை தட்டி கொண்டு போகிறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்கும். இந்த ஒரு அண்ணன் தட்டி ஏலத்துக்கு கொண்டு போக போகிறாங்க, அலசுறாங்க. ஏன்னா அலசுனா தான் மீன் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மக்களே. இது தட்டி கொண்டு போய் ஏலத்தில் போவாங்க. வியாபாரி ரேட்டு வியாபாரி சரியான கூட்டம் தான். நிறையா வியாபாரி வந்திருந்தாங்க. பரமக்குடி, திருச்சி, மதுரை, ராமநாதபுரம் எல்லா வியாபாரியுமே வந்திருந்தாங்க. பார்ப்போம் ஏலத்தில் இன்றைக்கி என்ன விலை விலைக்கு போகுது மட்டும் பார்ப்போம். பாருங்க, இங்கே கலர் வலை தட்டிக்கிருக்காங்க. இதெல்லாம் ஃபுல்லாக எவ்வளோ கலர் பார்த்து இந்த கலர் ஃபுல்லாக வந்து அந்த அளவுக்கு விலைக்கு போகாது. இது வந்து கிலோ முப்பது ரூபா நாற்பது ரூபா ரேட்டுக்கு தான் இப்போ இருக்க நிலைமைக்கு போகும். பாருங்க, அதுக்கு வந்துமே நிறைய பேர் நிற்கிறாங்க, தட்டுறாங்க. ஏன்னா வந்து இதையும் தட்டி நம்ம எடுக்கணும். ஏன்னா க வலைக்கும் வலைக்கும் த கண்ணிக்கும் அசவு சரியாக இருக்கும். ஏன்னா கலர் போய் தைக்கிறதுக்கு சரியான இதாக மக்களை வலை. இது கலர் இது வந்து பாவாடை வலைன்னு சொல்லுவாங்க. அதனால வந்து ஏன்னா வலை வந்து தண்ணிக்கும் தரைக்கும் இருக்கும். அதனால நம்மளுக்கு எந்த மீன் போனாலும் தப்பாது. பாருங்க, எவ்வளோ மீன் தட்டி குமிச்சு வச்சிருக்காங்க பற்றிலாம் மக்களை மீனவர்கள். நம்ம இப்போ அதிகாலை நம்ம பாம்பன் பாலத்துக்கு வந்திருந்தோம். வந்த இடத்துல நம்ம ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். மக்களுக்கு நான் தெரியப்படுத்துறதுக்கான வீடியோ எடுத்துருக்கேன். நீங்கள் யாருமே என்னோடய வீடியோ யார் நீங்கள் ரீச் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பிடிச்சிருந்தா எல்லோரும் நீங்கள் எனக்கு மறக்காமல் நம்ம karavala meenavan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள் மக்களே. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோ போல் உங்களுக்கு வரும். ஒரு ஒரு தாத்தா வந்து தட்டிக்கிருக்காங்க. அந்த அண்ணன் பேரை வந்து மீனை ஏலத்தில் போட போயிட்டாங்க. இந்த தாத்தா ஒரு ஆள் வந்து தட்டிக்கிருக்காங்க மக்களை. பாருங்க, நம்ம பார்ப்போம் ஏலத்தில் வந்து மீன் என்ன விலைக்கு போகுது, எப்படி போகுதுன்னு மட்டும் பார்ப்போம் மக்களை. இப்படித்தான் வந்து மீனவர்கள் வந்து எல்லாருமே இதே இந்த மாதிரி தான் த மீன்களை ஃபுல்லாக தட்டி கொண்டு வந்து நம்ம ஏலத்தில் வந்து போடுவாங்க மக்களே. நம்ம ஏலத்தில் போகிற காட்சி நம்ம எடுத்துருக்கோம் வீடியோவில். நீங்கள் பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக. நம்ம பாம்பன் பாலத்துக்கு கீழவே அவ்வளோ சரியான கூட்டம் மக்களே. இன்றைக்கி காற்று ஒரு நாள் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு தராத்தான் போயிருந்துச்சு. அதனால் வந்து மீன் வந்து அந்தளவுக்கு ஒரு வத்தைகளுக்கு வந்து இருபது கிலோ முப்பது கிலோ சாலை மீன் தான் வந்துருந்துச்சு மக்களே.
பாதி போட்டு ஃபுல்லாக போகலை. ஏன்னா வியாபாரி வந்து நிறையா வியாபாரி வந்திருந்தாங்க. கூன்னு கூட்டமே ஏலமே அந்தளவுக்கு வழிஞ்சிருச்சு. அந்தளவுக்கு கூட்டம், சரியான கூட்டம். சாலை விலை பற்றிலாம் வெறும் சாலை, இந்த சாலைனா வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் மக்களே. இப்போ தான் தட்டிக்கிட்டு இருக்காங்க, இப்போ தான் தட்டி ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இங்கே ரெண்டு பேர் தட்டுறாங்க, அங்கிட்டு நாலஞ்சு பேர் தட்டுறாங்க. ஏன்னா வந்து நம்ம மீனை பொறுத்தவரையும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரம் தட்டுறோமோ நம்மளுக்கு அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா வந்து மீன் அதிகமான விலை போகும். நீங்கள் யாராவது நீங்கள் பாம்பன் நீங்கள் வந்து வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம பாலத்துக்கு கீழே தான் இருக்குது நம்ம ஏலத்தடி. நீங்கள் மீன் என்ன மீன் வேணாலும் நீங்கள் வந்து நீங்கள் சௌகரியமாக வாங்கிட்டு போகலாம் மக்களே. ஏன்னா வந்து அந்தளவுக்கு மீன் வந்து ரொம்ப ரேட்டு கம்மி கூட இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் வாங்கிட்டு போங்க மக்களே. என்னோடய வீடியோவை நீங்கள் எல்லோரும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள் மக்களே.
ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. எங்க போனாலும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி மீன் எடுக்க மாட்டேங்குது. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா காணும். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபா. அடிமை எடுக்கிற காசு நூறு ரூபா கிலோ அழுமா கொண்டா கொண்டா காசு. வீராளியே பொறியாளியா மொத்தம் பண்றியா? அதுல ஆயிரத்தி இருநூறு ரூபா இருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது. அடிமீன் காசு நூறு எவ்வளவு ஆச்சு? நானூத்தி ஐம்பது. சரிக்கா, சரி முன்னூறு போடு. அடிமீன் காசு நூறு. சரி அடிமீன் காசு, அடிமீன் காசு கொடுக்கா எவ்வளவு காசு?
நேர்மைக்கு தலைவன்.
முன்னூத்தி இருநூத்தி ஐம்பது கொடுக்கா.
பத்து போட்டு வைக்க போட்டுரு.
நான் இருநூறு இல்ல, நூறா நூறா கொடுங்க. இல்ல அவங்களுக்கு இன்னைக்கு வந்திருக்காப்புல அவ்வளவு தெரியல. அவங்க புது ரோட்ல இருந்து மேல அப்படியா செல்லமலைகள் அண்ணா எல்லாம் சாலைகள். ஆ சாலைகளை சாலைகளா ஏ சாலைகளே சாலை வைக்கவா வேணுமா? இந்தாங்களே கேளுங்க. வெறும் நானூறு கேளு. நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது ரூபா, நானூத்தி இருபது கேளு. நானூத்தி இருபத்தி நாற்பது கேளு. நானூத்தி நாற்பது, நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி நாற்பது கேளு. நானூத்தி நாற்பது, நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி நாற்பது கேளுங்க. நானூத்தி நாற்பது அம்மா, நானூத்தி நாற்பது ரூபா விட்றோம். நானூத்தி நாற்பது ஏக்கா. ஏய் கட்டிக்காலைகளே, கட்டிக்காலைகள் பாய். நானூத்தி நாற்பது கட்டி காலை நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி நாற்பது, நானூத்தி நாற்பது ரூபா, நானூத்தி நாற்பது ரூபா.